Welcome to TNPSC வெற்றி நிச்சயம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சயின்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஐந்தாவது வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், வைரத்தில் உள்ள கார்பன் அணுக்களின் அமைப்பு. வைரத்தில் உள்ள கார்பன் அணுக்களின் அமைப்பு. ஸோ இது வந்து எங்கன்னா 10th புக்கில் இருக்குது. ஸோ வைரத்தில் உள்ள கார்பன் அணுக்களின் அமைப்பு என்ன அமைப்புனா வந்து நான்முகி அமைப்பு, எண்முகி கிடையாது, நான்முகி அமைப்பு தான் வந்து வைரத்தில் உள்ள கார்பன் அணுக்களின் அமைப்பு. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து நான்முகி அமைப்பு. இரண்டாவது கொஸ்டின், இன்சுலின் ஹார்மோன் கணையத்தில் எவ்வகை செல்களால் சுரக்கப்படுகிறது? இன்சுலின் ஹார்மோன் கணையத்தில் எவ்வகை செல்களால் சுரக்கப்படுகிறது? ஸோ ஹார்மோன்ஸ் பற்றி கண்டிப்பாக ஒன்று இல்லை ரெண்டு கொஸ்டின் ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் இன்சுலின்லாம் பற்றி. ஸோ கணையம் அப்படிங்கிறது வந்து நாளமுள்ள சுரப்பியாகவும் நாளமில்லா சுரப்பியாகவும் செயல்படும். அதில் வந்து ஆல்ஃபா செல்கள், பீட்டா செல்கள் அப்படின்னு இரண்டு இருக்குது. ஆல்ஃபா செல்கள் அப்படிங்கிறது குளுக்கோகன் அப்படிங்கிற ஹார்மோனியம், பீட்டா செல் அப்படிங்கிறது வந்து இன்சுலின் அப்படிங்கிற ஹார்மோனியம் வந்து சுரக்குது. ஸோ இன்சுலினோட பர்பஸ் என்னன்னு சொல்லியிருந்தேன். இன்சுலின் வந்து ரத்தத்தில் அதிகமாக இருக்கிற குளுக்கோஸை கிளைக்கோஜனாக கன்வெர்ட் பண்ணும். ரத்தத்தில் அதிகமாக இருக்கிற குளுக்கோஸை கிளைக்கோஜனாக கன்வெர்ட் பண்ணும். ஸோ இன்சுலின் கணையத்தில் என்னென்னா ஆல்ஃபா செல்கள், பீட்டா செல்கள். ஆல்ஃபா செல் வந்து குளுக்கோகன், பீட்டா செல் வந்து இன்சுலின். ஸோ இதில் இன்சுலின் ஹார்மோன் கணையத்தில் எவ்வகை செல்களால் சுரக்கப்படுகிறது அப்படின்னா இதுக்கான ஆன்சர் என்னென்னா பீட்டா செல்கள். பீட்டா செல்களால் தான் வந்து இன்சுலின் ஹார்மோன் சுரக்கப்படுகிறது. பீடா வந்து இனிப்பாக இருக்கும், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நியூட்ரினோவை செயல்முறையில் கண்டுபிடித்து நிரூபித்தவர் யார்? நியூட்ரினோவை செயல்முறையில் கண்டுபிடித்து நிரூபித்தவர்கள் யார்னா Clyde L Hoven, Frederick Reines. Clyde L Hoven, Frederick Reines இவங்க ரெண்டு பேர் தான் வந்து நியூட்ரினோவை வந்து செயல்முறையில் கண்டுபிடித்து நிரூபித்தவர்கள். நாலாவது கொஸ்டின், ரேடாரின் தத்துவம் எது? ரேடாரின் தத்துவம் எதுனா வந்து ரேடியோ எதிரொலிப்பு. ரேடாரோட தத்துவம் என்னன்னா ரேடியோ எதிரொலிப்பு தான் வந்து ரேடாரின் தத்துவம். என்னன்னா ரேடியோ எதிரொலிப்பு. இதுக்கான ஆன்சர் வந்து ரேடியோ எதிரொலிப்பு. ஐந்தாவது கொஸ்டின், அணுக்கரு ஆரத்தின் மதிப்பு என்ன? அணுக்கரு ஆரத்தின் மதிப்பு என்ன? இப்போ ஒரு அணு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சென்டரில் என்ன இருக்குன்னா புரோட்டானும் நியூட்ரான்களும் இணைஞ்சிருக்கும். அதை தான் வந்து அணுக்கரு அப்படின்னு சொல்லுவாங்க. சென்டரில் வந்து புரோட்டானும் நியூட்ரானும் இணைஞ்சிருக்கும். வெளியில தான் வந்து ஆர்பிட்டால் சொல்கிற அந்த வெளிவட்ட பாதையில் வந்து எலக்ட்ரான்கள் சுற்றி சுற்றி வரும். ஸோ சென்டரில் என்ன இருக்குன்னா புரோட்டானும் நியூட்ரானும் இருக்கும். அதை தான் வந்து அணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அணுக்கருவோட ஆரம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அணுக்கருவோட ஆரம் அப்படின்னா 10⁻¹³ சென்டிமீட்டர். ஸோ அணுக்கருவோட ஆரம் என்னன்னா 10⁻¹⁰ கிடையாது, 10⁻¹³ சென்டிமீட்டர் அப்படிங்கிறதா வந்து அணுக்கருவின் ஆரம். அப்புறம் வந்து கீழ்கண்டவற்றுள் எவை குறுக்கு பலபடிக்கு எடுத்துக்காட்டு? கீழ்கண்டவற்றுள் எவை குறுக்கு பலபடிக்கு எடுத்துக்காட்டு? அதாவது கண்டென்சேஷன் பாலிமர், இங்கிலீஷில் கண்டென்சேஷன் பாலிமர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க கீழே உள்ள நாலுல. ஸோ கண்டென்சேஷன் பாலிமர் குறுக்கு பலபடி அப்படின்னா எதுனா நைலான் 6,6. நைலான் 6,6 அப்படிங்கிறதா வந்து இதுக்கான கரெக்டான ஆன்சர். நைலான் 6,6 அப்படிங்கிறதா வந்து கண்டென்சேஷன் பாலிமருக்கு வந்து எக்ஸாம்பிள்.
ஸோ ஏழாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எந்த பண்பு ஆஞ்சியோஸ்பெர்ம்களிலிருந்து ஜிம்னோஸ்பெர்மை வேறுபட வைக்கிறது? ஸோ ஆஞ்சியோஸ்பெர்ம் ஜிம்னோஸ்பெர்ம் அப்படின்னா வந்து ஜிம்னோஸ்பெர்ம் அப்படின்னா திறந்த விதை தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. திறந்த விதை தாவரங்கள்னா விதை வந்து ஓப்பனாகவே இருக்கும், எதுவுமே சுற்றி மூடி இருக்காது. ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படின்னா நம்ம சாப்பிட்ற எல்லாமே ஆஞ்சியோஸ்பெர்ம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து எது டிஃப்ரெண்ட்டாக ஆஞ்சியோஸ்பெர்மியும் ஜிம்னோஸ்பெர்மியும் எது வேறுபடுத்துது? செடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ எது வேறுபடுத்துது அப்படின்னா விதைகள் கனிகளால் மூடப்பட்டிருக்கும். ஸோ ஆஞ்சியோஸ்பெர்மில் என்ன பண்ணிடணும்னா அந்த விதை நம்ம மாம்பழம் எடுத்துட்டாலும் சரி, வேற ஏதோ ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துட்டாலும் சரி, அதை சுற்றி என்ன பண்ணிருக்குன்னா கனிகளால் மூடப்பட்டிருக்கும். பட் ஜிம்னோஸ்பெர்ம் அப்படிங்கிறதுல வந்து விதைகள் வந்து ஓப்பனாகவே இருக்கும், திறந்த விதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, திறந்த விதை தாவரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க ஜிம்னோஸ்பெர்மை. ஸோ இதில் எது டிஃப்ரென்ஸ் அப்படின்னா விதைகள் கனிகளால் மூடப்பட்டிருக்கும், அதுதான் வந்து ஆஞ்சியோஸ்பெர்மையும் ஜிம்னோஸ்பெர்மையும் வந்து வேறுபடுத்துது. இதுதான் வந்து ஒரே ஒரு ரீசன். ஸோ எட்டாவது கொஸ்டின், தாவர செல்லின் சைட்டோபிளாசத்தின் உட்புறம் எந்த சவ்வு அல்லது உரையால் முடிவிட்டிருக்கிறது? தாவர செல் வந்து சைட்டோபிளாசம். ஆக்சுவலாக தாவர செல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா ஃபுல்லாக ஹோலாக இருக்கிறது வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து தாவர செல்ஸ் வந்து செல் சுவர் கொண்டது, செல் சுவர் கொண்டதாக வந்து தாவர செல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் என்ன இருக்குன்னா உட்கரு இருக்கும், சென்டரில் என்ன இருக்குன்னா உட்கரு இருக்கும். ஸோ இந்த கேப்பில் வந்து லிக்யூடு இருக்கும். ஒரு தாவர செல் வந்து முட்டை மாதிரி இருக்கும். ஸோ இந்த கேப்பில் வந்து லிக்யூடு இருக்கும். ஸோ இந்த லிக்யூடை தான் என்ன சொல்லுவாங்கன்னா சைட்டோபிளாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லிக்யூடை தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சைட்டோபிளாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தாவர செல்லின் சைட்டோபிளாசத்தின் உட்புறம், இந்த உட்புறம் வந்து எந்த சவ்வு அல்லது உரையினால் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. ஸோ எந்த சவ்வுனா டோனோபிளாஸ்ட், எந்த சவ்வுனா டோனோபிளாஸ்ட் அப்படிங்கிற சவ்வினால் முடிவிட்டு இருக்கும். அந்த சவ்வோட பேர் என்ன டோனோபிளாஸ்ட், அதான் வந்து அந்த சவ்வின் பெயர். ஒன்பதாவது கொஸ்டின், பின்வரும் செரிமான நொதிகளில் உமிழ்நீரில் காணப்படுவது எது? பின்வரும் செரிமான நொதிகளில் உமிழ்நீரில் காணப்படுது. So amylase, lipase, ptyalin, trypsin. So இது பார்த்தீங்கன்னா பின்வரும் செரிமான நொதிகளில் உமிழ்நீரில் காணப்படுது எதுனா டயலின் அப்படிங்கிறதா வந்து உமிழ்நீரில் காணப்படுது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கணையம் நினைக்கிறேன். அமைலேஸ், லிப்பேஸ், ட்ரிப்சின், ஹார்போபெப்டிடோஸ் இந்த மாதிரி நொதிகள்லாம் வந்து கணையம் மற்றும் சில உறுப்புகளால் வந்து சுரக்கப்படுகிறது. ஸோ இந்த டயலின் அப்படிங்கிறது மட்டும்தான் வந்து உமிழ்நீரில் காணப்படுகிறது. எதுனா டயலின். ஸோ பத்தாவது கொஸ்டின், சூரியனை நோக்கி செல்லும் ஒளிக்கதிர்கள் அதனை நோக்கி விலக்கமடையும் இந்த விளைவின் பெயர் என்ன? சூரியனை நோக்கி ஒரு ஒளிக்கதிர் போது அது வந்து அதனை நோக்கி விலக்கமடையும் அந்த விளைவின் பெயர் என்னன்னா ஐன்ஸ்டீன் விளைவு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விளைவோட பேர் என்னன்னா ஐன்ஸ்டீன் விளைவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ போன வீடியோவில் வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தேன். ஸோ என்னென்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மென்டலின் ஜீனாக்க விகிதம் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ மென்டலின் ஜீனாக்க விகிதம் எவ்வளோனா 1:2:1, 1:2:1 தான் வந்து மென்டலின் ஜீனாக்க விகிதம். புறத்தோற்ற விகிதம் அப்படின்னா வந்து 3:1, ஜீனாக்க விகிதம் அப்படின்னா 1:2:1, புறத்தோற்ற விகிதம்னா 1:2:1. அதுக்கடுத்து மெலடோனின் அப்படிங்கிற ஹார்மோன் எந்த சுரப்பி சுரக்குது அப்படின்னு கேட்டிருந்தேன். மெலடோனின் அப்படிங்கிற ஹார்மோன் எந்த சுரப்பி சுரக்குதுன்னு கேட்டிருந்தேன். ஸோ எந்த சுரப்பினா பீனியல் சுரப்பி. பீனியல் சுரப்பி தான் வந்து மெலடோனின் அப்படிங்கிற ஹார்மோனை வந்து சுரக்குது. ஸோ இன்னைக்கான கொஸ்டின் என்னன்னா தக்காளி சாறின் pH மதிப்பு எவ்வளோ? ஸோ இன்றைக்கான கொஸ்டின் வந்து தக்காளி சாறின் pH மதிப்பு எவ்வளோ? First question. So second question என்னென்னா, pH வேல்யூவை கண்டுபிடித்தவர் யார்? தக்காளி சாரோட pH மதிப்பு எவ்வளோ? pH value வந்து கண்டுபிடித்தவர் யார்? செகண்ட் கொஸ்டின், pH வேல்யூவை கண்டுபிடித்தவர் யார்? மூணாவது கொஸ்டின், சோப்பு தயாரிக்க பயன்படும் காரம். சோப்பு தயாரிக்க பயன்படும் காரம் என்ன காரம்? ஸோ அந்த மூணு கேள்விக்கான ஆன்சர் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சர் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, thank you.